ஏன்னா எடப்பாடியை வந்து தவிர்க்க ஏற்றுக்க மாட்டாங்க அவர் துரோகம் பண்ணுவார்னு அவங்களுக்கு தெரியுங்கிறது டிடி சொல்றாரு அவரை பத்தி பேச தேவையில்லை எவரை பத்தி இந்த கருத்து சொன்னவரை பத்தி ஏன்னா அவருக்கு வந்து மீடியா வெளிச்சம் இல்லைன்னா அவரை தமிழ்நாட்டு மக்கள் மறந்துடுவாங்க நீங்க ஊழல் வெளிச்சம் இருக்குன்றதுக்காக நான் போற வரோட பூரா கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் வச்சா என்ன ஆகும் இந்த டேட் தெரியுமா எக்ஸ்பைரி டேட் இந்த மெடிசன் இருக்கு பாருங்க எக்ஸ்பரி டேட்டுக்கு முன்னாடி அந்த மெடிசன் சாப்பிட்டா நமக்கு குணமாகும் எக்ஸ்பரி டேட்டுக்கு அப்புறம் அந்த மருந்து சாப்பிட்டோம்னா அது விஷமாகும் அது மருந்தா விஷமான்றது பார்த்துக்கோங்க எக்ஸ்பரி டேட் பாலிட்டிஷியனை பத்தி விவாதிக்க அவசியம் இல்லை

ஏன்னா அவருக்கு வந்து மீடியா வெளிச்சம் இல்லைன்னா அவரை தமிழ்நாட்டு மக்கள் மறந்துடுவாங்க ஏதாவது மக்கள் பணியை பத்தி பேச சொல்லுங்க மக்களுக்கான திட்டங்களை பத்தி பேச சொல்லுங்க டெல்டா மாவட்டத்துல இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஈரப்பதத்தை வச்சு பெரிய விவாதம் நடந்து மக்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறி ஆயிருக்கு விவசாயுடைய வாழ்வாதாரம் அவர் டெல்டா மாவட்டத்துடைய மண்ணின் மைந்தனா இருக்கிறவரு இருபத்தி ரெண்டு சதவீதம் வந்து இன்னைக்கு விவசாயிகள் வைத்துட்டு ரோட்ல புத்தி கிடக்கு பதினெட்டு சதவீதம் தான் எடுப்போம்னு சொல்லி அரசு சொல்லுது இதனால வந்து லட்சக்கணக்கான டன் இன்றைக்கு ரோட்ல நெல்மணிகள் வீணா போய் கிடக்கு இதை பத்தி பேசி எதனால மக்களுக்கு நன்மைகள் விட்டு விட்டு இது ஆகாத படிச்சு போகாத ஊருக்கு வழி சொல்ற மாதிரி அவருக்கு மீடியாவில் நீங்க வந்து பேட்டியை போடலைன்னா அவரை யாருன்னு தமிழ்நாட்டு மக்கள் கேட்பாங்க அவர் ஏதாவது ஒரு மத்த பணி செய்ய சொல்லுங்க அதுக்கப்புறம் வந்து மக்கள் தலைவர்களை பத்தி பேச சொல்லி கருத்து முதல்ல மக்கள் பணி செய்து மக்களிடத்துல அவர் இதயத்துல இடம் பிடிப்பதற்கு முயற்சி செய்ய சொல்லுங்க இப்படி போகாத ஊருக்கு வழி சொல்ற மாதிரி நான் அவரை இது பண்ணுவேன் இவரை இது பண்ணுவேன் அது இப்படி ஆகும் தற்கொலைக்கு சமானம் அதுக்கு சமானம் இதுக்கு சமானம் இவர்கள் யாராவது கேட்டாங்களா கேட்டா அதுக்கப்புறம் சொல்லுங்க முதல்ல மக்கள் பண்டியில் ஏதாவது டெல்டா மாவட்டத்துல எல்லாம் அங்க போய் முதல்ல களத்துல இறங்கி விவசாயியுடைய பாதுகாவலராக காவேரி பாதுகாவலர் புரட்சி தமிழ் எடப்பாடியே செயல்பட்டாரு விவசாயிகளுக்கு இன்னைக்கு மத்திய குழு இன்னைக்கு வர்றாங்க அப்படி ஏதாவது வந்து மக்களுக்கு பயனடைகிற மாதிரி எதாவது பேசணும் நீங்க ஊற வெளிச்சம் இருக்குன்றதுக்காக நான் போற வரோட பூரா கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் வச்சா என்ன ஆகும் ஒண்ணும் ஆறதில்லை மக்களுக்கு எதுவும் நன்மைகள் ஏற்பட போவதில்லை மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்ல அவங்க கதை முடிஞ்ச கதை ஒன்னே ஒன்று தரும் தெரியுமா இந்த எக்ஸ்பைரி டேட் தெரியுமா எக்ஸ்பைரி டேட் இந்த மெடிசன் இருக்கு பாருங்க எக்ஸ்பைரி டேட்டுக்கு முன்னாடி அந்த மெடிசன் சாப்பிட்டா நமக்கு குணம் ஆகும் எக்ஸ்பைரி டேட்டுக்கு அப்புறம் அந்த மருந்து சாப்பிட்டோம்னா அது விஷமா அது மருந்தா விஷமான்றத பாத்துக்கோங்க எக்ஸ்பரி டேட் பாலிட்டிஷியனை பத்தி விவாதிக்க அவசியம் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை திட்டமிடுதல் கொள்முதலுக்கான ஆட்களை நியமிக்காது அதற்கான தளவாடங்க ஜாமான்களை செய்யாது அதைத்தான் மாண்பு எதிர்கட்சி தலைவர் புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தஞ்சை நாகப்பட்டினம் திருவாரூர் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு இடங்களுக்கு நேரடி சென்று ஆய்வு செய்து அரசின் கவனத்தில் கொண்டு வந்தால் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் அதை திசை திருப்புகிற மடைமாற்ற வேலையைத்தான் பார்க்கிறாரே தவிர இந்த நெல் கொள்வதை இன்றைக்கு வந்து விவசாயிகளிடத்துல டெல்டா மாவட்டத்துல நீங்க எழுதி வச்சுக்கோங்க ஒரு ஓட்டு கூட திமுக விடாது அந்த அளவுக்கு விவசாயிகள் கடும் கோபத்துல இருக்கிறாங்க ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து மறைக்கக்கூடிய செய்தி அல்ல மடைமாற்றம் விளைஞ்சு நீங்க ஊடகத்திலே காட்டுறீங்க லாரியில இருந்து விளைஞ்சிருக்கு கோடம்ல இருந்து விளைஞ்சிருக்கு இந்த எங்க பத்தி இந்த நாட்டுல வந்து ஒரே ஒரு ஜீவன் புரட்சி தமிழர் விவசாய முதலமைச்சர் எடப்பாடியே தலைவர் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறாரு அவர் விவசாயியுடைய பாதுகாவலராக போராடுறாருல அதை நம்ம வந்து இன்றைக்கு மக்களிடத்துல சொல்லுங்க அதனால வந்து Expiry expiry date for this a pretty